கவர்னர் ஆர். என். ரவி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த வகையில் ஆகஸ்ட்டு 15 சுதந்திர தினமாக அதுக்கு முதல் நாள் இவங்க வந்து எப்போதுமே வந்து துக்க தினமாக கொண்டாடுவாங்க. அந்த வகையில் இந்த ஆர்எஸ்எஸ் அடிவருடி வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறாப்புல. எப்படின்னாக்க, இன்று ஆகஸ்ட் 14 பாரதம் தனது 5000 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றில் ஒருபோதும் நடந்திராத சம்பவத்தை ஆழ்ந்த வேதனையுடன் நினைவு கூறுகிறது. பாரத தாயின் பல லட்சம் அப்பாவி குழந்தைகளை கொன்று முஸ்லீம்களுக்கு ஒரு தனி நாடு என்ற அடிப்படையில் முஸ்லீம் லீக் அதன் வன்முறை கட்டவிழ்த்தது. முஸ்லீம் லீக்கால் காஃபிர்கள் என்று முத்திரை குத்தப்பட்ட பல்லாயிரம் ஆண்டுகளாக தங்கள் மூதாதையர்கள் வாழ்ந்த நிலத்திலிருந்து லட்சக்கணக்கானவர்கள் வேரறுக்கப்பட்டனர். பிரிவினையின் காயங்கள் இன்னமும் ஆறவில்லை. பல்வேறு போர்வையில் இதே போன்ற சக்திகள் இன்றும் அதிகரித்து வருவதால் ஆழ்ந்த உணர்வுடன் இதே நாளை பாரதம் நினைவு கூறுகிறது. அவை பொய்கள் மற்றும் ஏமாற்று செயல்கள் மூலம் தேசத்தின் தன்னம்பிக்கையை உடைக்கவும் நம் மக்களின் மன உறுதியை குலைக்கவும் முயல்கிறது. தேசத்தின் உறுதியை பலவீனப்படுத்துவதற்கும் வரலாற்றை திரும்பி நிகழ்த்தவும் நயவஞ்சகம் செய்யும் அவர்களை தன்னம்பிக்கை கொண்ட சுயசார்பு பாரதத்தின் அற்புதமான எழுச்சியில் மகிழ்ச்சி கொள்ளாத வெளிவிரோத சக்திகள் ஊக்குவிக்கின்றன. வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற எண்ணத்தை நோக்கி நமது தேசம் அணிவகுத்து செல்லும் இந்த முக்கியமான காலகட்டத்தில் அவர்களின் தீய நோக்கங்களுக்கு எதிராக ஒவ்வொரு பாரதியரும், குறிப்பாக தமிழ்நாட்டில் எனது சகோதர சகோதரிகளும் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஆளுநர் ரவி. இந்த ஆரிய பார்ப்பனன் வந்து தன்னுடைய விஷ வித்துகளை வந்து இங்கே விதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாப்புல. இந்த ஆளே ஒரு வந்தேரி, கைபர் போலன் கணவாய் வழியாக வந்து இந்த நாட்டை அபகரித்து இந்த நாட்டில் இருந்த பூர்வ குடிகளை வந்து திராவிடர்களை இந்த ஆரியர்கள் அடிமைப்படுத்தி அவர்கள்ட்ட இருந்த நிலங்களெல்லாம் பிடுங்கி கோயில்களெல்லாம் பிடுங்கி இன்றைக்கு நட்டாற்றில் விட்டுட்டு அவர்களை சூத்திரர்கள் என்று ஒரு பழியை போட்டு அந்த மக்களை இன்றைக்கி வரைக்கும் நிமிரம் விடாமல் ஆக்கி வச்சிருக்கிற இந்த பார்ப்பன கும்பல் வந்து இந்த தேச பிரிவினையை பற்றி பேசுது. தேச பிரிவினையில் வந்து ஜின்னா எடுத்த முடிவை முஸ்லீம்களில் 90% பேர் விரும்பலை. ஏன்னா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த 3 நாடும் சேர்ந்து இருந்தாக்க நாம் வந்து இந்த நாட்டில் மிக மிக அறுதி பெரும்பான்மையாக நம்ம இருப்போம்.
அந்த இந்துக்களுடைய ஜாதிகளை நீங்கள் விலக்கி விட்டு பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட நாம தான் பெரும்பான்மையாக இருப்போம். ஆனால் அதற்கெல்லாம் வழி இல்லாமல் தனக்கு மட்டும் ஒரு பதவி கிடைச்சா போதும்னு இப்போ இந்த ஜின்னா, இந்த சுயநலவாதி தனி நாடை கேட்டு வாங்கிட்டு போனார். அவர் மட்டும் அது காரணம் இல்லை. அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஜனசங்கம், சாவர்கர் இவர்கள்லாம் வந்து தனி நாடு கோரிக்கையை ஜின்னா வைக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுட்டாங்க. இவர்களை தனி நாடு பிரித்து கொடுத்துட்டா நல்லது. ஏன்னா அவர்களுக்கு வந்து இந்த அகண்ட பாரதம்னு ஒன்று வைக்கிறதுக்கு முட்டுக்கட்டையாக முஸ்லீம்கள் இருப்பாங்கங்கிறது அவங்களுடைய எண்ணம். அதை வெளிப்படையாக பேசவும் ஆரம்பித்தாங்க. முஸ்லீம்கள் இருக்கிற வரைக்கும் நாம் வந்து அகண்ட பாரதத்தை உருவாக்க முடியாது, அதனால் முஸ்லீம்களை எப்படியாவது நம்ம கழிச்சு கட்டணும். அதனால் அப்போவே அவர்கள் அந்த விதையை ஊன்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து இதில் வந்து ராஜாஜி, வல்லபாய் பட்டேல், நேரு இவர்கள்லாம் வந்து அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு பிரித்து கொடுத்துறது தான் நல்லது. ஏன்னா முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருந்தாக்க நம்மளுடைய எல்லா விஷயங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, நேருலாம் பிரதமராக முடியாது. ஏன்னா ஒரு வருஷம் முஸ்லீம் லீக்கும் ஒரு வருஷம் காங்கிரஸும் இப்படிலாம் இருந்தாக்க அது சரி வராதுன்னா நேருலாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு எல்லாருமே அந்த ராஜாஜி என்ன சொன்னார், அண்ணன் தம்பிக்குள்ளுக்குள்ள சண்டை வந்தாக்க அதை பிரித்து கொடுத்துட வேண்டியதுதான் நல்லது, பாக பிரிவினை பண்ணிடுறது தான் நல்லது அப்படின்னாரு ராஜாஜி. ஆக எல்லாரும் சேர்ந்து செஞ்ச ஒரு தவறுக்கு முஸ்லீம்களை மட்டும் இவரை வந்து பாடக்காயாக பயன்படுத்தி மக்கள் மனதில் விஷத்தை விதைக்கிறார். தமிழகத்தில் கீழடி ஆய்வுகள்லாம் நமக்கு என்ன சொல்லுது? இந்த நாட்டு மக்கள் மிகவும் நாகரிகத்தில் ரொம்ப முற்போக்காக இருந்திருக்கிறாங்க, மூடப்பழக்கங்கள் இல்லாமல் இருந்திருக்கிறாங்க தமிழர்கள். அதாவது சிலை வணக்கங்கள்லாம் இருந்ததில்லை, பல தெய்வ வணக்கங்கள்லாம் இருந்ததில்லை. மிக கண்ணியமாக கட்டடக்கலையில் மிக சிறந்து விளங்கியிருக்கிறாங்க. தங்கங்கள், மாணிக்கங்கள், வைடூரியங்கள் இதெல்லாம் வந்து அவர்களுடைய புழக்கத்தில் இருந்திருக்குது, அணிகலன்களாக இருந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சமூகத்தை கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த இந்த ஆரியர்கள், ஆர்.என். ரவியுடைய முன்னோர்கள் வந்து தான் இந்த நாட்டை கெட்டு குட்டிச்சவராக்குனது, இந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்தினது. இந்த நாட்டு மக்களை இன்றைக்கு வரைக்கும் எந்திரிக்க முடியாமல் கிடக்கிறாங்க. அவர்களை அந்த பிராமணர்களை பார்த்தாக்கவே அவர்களுக்கு பயம் வருது, ஒரு ஒரு திடுக்கம் வருது. சமணர்களை கழுவில் ஏற்றுனாங்க, பௌத்தர்களை வந்து கொன்று குவிச்சாங்க. எல்லாமே இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். சமணர்களும் பௌத்தர்களும் யார் வெளியிலேருந்து வந்தவங்களா? இவர்கள் வெளியிலேருந்து வந்திருக்கிறாங்க.
இது வந்து அறிவியல் பூர்வமாக, ஆராய்ச்சி பூர்வமாக இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டது. இந்த பிராமணர்கள் வெளியிலேருந்து வந்தவர்கள். இந்திய பாகிஸ்தான் பிரிவினையில் ரெண்டு பக்கமும் பிரச்சனைகள், அதாவது கொலைகள், கற்பழிப்புகள் எல்லாமே நடந்துச்சு. அந்த வேகம், வெறி வந்து ரெண்டு சைடுமே நடந்துச்சு. இந்துக்களும் பாதிக்கப்பட்டாங்க, முஸ்லீம்களும் பாதிக்கப்பட்டாங்க. அது ஒரு அந்த அந்த நிகழ்வை நம்ம மறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதா, அதை வந்து திரும்ப கிளறி விட்டு நீ நான் முஸ்லீம் இந்து முஸ்லீமாக அடிச்சுக்கிட்டு சாகுங்கடா, அப்போ தான் நான் வந்து சுகமாக இருக்க முடியும், இந்த ஆரியர்களை பற்றி யாரும் கண்டுக்க மாட்டாங்கங்கிற அந்த கீழ்த்தரமான எண்ணத்தின் வெளிப்பாடு தான் ஆர்.என். ரவியோட இந்த பேச்சு. அதனால தான் இன்றைக்கி ஒரு மாணவி கூட அவர் கையால் நான் வந்து விருது வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர் கையால் விருது வாங்கி முகத்தில் காரி துப்பிட்டு போயிட்டாங்க அந்த பொண்ணு. என்னதான் துப்புனாலும் சரி, ஆர்.என். ரவி திருந்த போகிறதில்ல. இவர்களுடைய எண்ணங்கள் என்றைக்குமே இந்திய நலனுக்கு எதிராக தான் இருக்கும். இந்திய பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரானதாக தான் இருக்கும். இந்திய மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் எமது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இறைவன் நமது நாட்டை மேன்மேலும் சிறப்பாக்க செய்வானாக. உலக வல்லரசுகளில் ஒரு நாடாக நம் நாட்டை பரிணமிக்க செய்வானாக. சூழ்ச்சிக்காரர்களின் சூழ்ச்சிகளிலிருந்து நமது நாட்டை காப்பானாக, நமது மக்களை காப்பானாக என்று பிரார்த்திக்கிறேன்.